அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி, ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆரியனபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். உண்மையான அறிக்கை வேணும்னா வந்து நம்ம அறிக்கையை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்டையும் இதை கொண்டு போய் சேருங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நல்லது. இது நவம்பர் மாதமாக கோடை வெயில் மாதம். மோந்தா புயல் மொத்தமாக முடிச்சு விட்ட புயல். வடகிழக்கு பருவமழை இல்லை தென்மேற்கு பருவமழை மாதிரி இருக்குது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பழி வாங்கிய எம்ஜோவோ, இப்படிலாம் நிறைய தலைப்புகள் வர்றதை நம்ம பார்க்குறோம். இது உண்மையா அப்படின்னு பார்த்தா உண்மைதான். அதாவது நவம்பர் மாதம் மாதிரியே தெரியல. நவம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட நேற்றே நான் சொல்லியிருப்பேன், இருபத்தி ஆறு வருஷம் வருதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தான் இந்த மாதிரி இருந்துச்சான் அதிகபட்ச வெயில் அடித்தது இந்த வாட்டி சென்னையில் தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அப்புறம் இப்போ தான் நவம்பர் மாதம். அதாவது நிறையா வந்து இந்த எல்லா இடத்துலையும் இந்த ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது இந்த நவம்பர் மாதம். வெயில் அக்னி நட்சத்திரம் மாதிரி அடிக்குது. ஆனால் இன்னைக்கு வெயில் குறைஞ்சிருக்கு. அந்த மியான்மர்கிட்ட அந்த நிகழ்வு ஒன்று, அதாவது தாழ்வு பகுதி உருவாகி அது வந்து வெஸ்டர்ன், அதாவது மேற்கத்திய கலக்கத்தினுடைய அந்த டிப்பு தூக்கிட்டே போகும். மேற்கத்திய கலக்கம் எப்பொழுதுமே தூக்கிக்கிட்டே அப்படியே மேலே போகுது. போய் மியான்மர்கிட்ட போய் அது வந்து வலுவிழந்து கரையை கடக்குது, வலுவிழந்து போகுது, போய் திருப்பி அதை வருது. இப்போ வந்து ஒரு சப்ரஷன் பேஸில் தான் வந்து வ வங்காள விரிகுடா இருக்குது, ரைட்டுங்களா? அந்த ரோஸ் கலர் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து என்ன சப்ரஷன் ஃபேஸு. அதாவது வந்து வறண்ட காற்று தாங்க போயிட்டுருக்கு, வறண்ட காற்று தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஆந்திரா கிட்ட ஒரு சுழற்சி, விசாகப்பட்டினத்துக்கிட்ட ஒரு சுழற்சி, மேலே ஹை ப்ரெஷர் அதெல்லாம் பார்ப்பீங்க, அந்த எங்கூன்ட்ட இருக்கிற ஒரு சுழற்சி. இந்த சுழற்சி வந்து இதுக்கு தான் வங்கதேசத்துக்கு போய் கரையை கடக்க போகுது. அதுக்கப்புறம் தென்சீன கடல்லேருந்து ஒரு சுழற்சி வரப்போகுது, ரைட்டு. இதுக்கெல்லாம் கா வந்து இப்போ வந்து நம்ம விஷயத்தை சொல்லிவிடுவோம். இன்னைக்கு இரவுலேருந்து எட்டாம் தேதி இரவு வரைக்கும் மாலை இரவு இடிமழை, இல்லை நாலாம் தேதி இரவு அஞ்சாந்தேதி பகல்லையும் மழை இருக்கும், கொஞ்சம் பீக்காக இருக்கும் அஞ்சாந்தேதி, ரைட்டுங்களா? அஞ்சாந்தேதி நாலாம் தேதி நைட்டு, அஞ்சாந்தேதி காலையில், அஞ்சாந்தேதி நைட்டும் நல்ல மழை இருக்கும், மதிய மாலை. நாலாம் தேதி அஞ்சாந்தேதி பீக்கு, அதாவது நாளைக்கு நாளன்னைக்கும், அதாவது வந்து நாளைக்கு இரவு நள்ளிரவு தான் வரும். அஞ்சாந்தேதி வந்து மதியமே வந்துடும், நள்ளிரவு வரைக்கும் இருக்கும். இது வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா வட கடலோரங்களில் தான். பாக்கி மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாமே கடுமையான வெயில் இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா இப்போ வந்து வர்றது எல்லாமே வடமேற்கிலிருந்து குளிர்காற்று தான் வருது. இங்கே எந்த நிகழ்வுமே இல்லை. இப்போ நமக்கு மழை வர்றதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆந்திரா கிட்ட இருக்கிற சுழற்சி தான். இந்த ஆந்திரா கிட்ட இருக்கிற அந்த அப்பர் ஏர் சைக்குலேஷனுங்கிற அந்த மேலடுக்கு சுழற்சி தான் காற்றை நம்ம பக்கமாக இழுத்து மியான்மருக்கு அனுப்புது. அதனால் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மாலை இரவு வெப்பசலன இடிமழை தொடங்கி பெய்ய போகுது. ரைட்டுங்களா? இதில் வந்து இன்றைக்கி லேசாக நமக்கு புதுச்சேரி, மயிலாடுதுறை வரைக்கும் வரலாம். நாளைக்கு ஒட்டுமொத்த டெல்டாவுக்கு நாளை இரவு நள்ளிரவு இருக்குது, காலையிலையும் இருக்கும், அஞ்சாந்தேதியும் இருக்குது, நவம்பர் அஞ்சாந்தேதியும் இருக்குது. ரைட்டு. அப்புறம் தென்சீன கடல்லேருந்து ஒரு நிகழ்வு வருது. அது வந்து இப்போ வந்து பிலிப்பைன்ஸ்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்குது. அது அதை நான் பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. பா பா அது வேணால் டீட்டெயிலாக சொல்லணும் தான். ஏன்னா மழை பெய்யாமல் போயிடுமோ, இனிமேல் பெய்யாது, அவ்வளோதான், வெறிச்சு போச்சு மானம். எங்கே பார்த்தாலும் பம்பு செட்டு ஓடிட்டு இருக்கு, எல்லாம் மறுக்கிறதுக்கே இல்லை. எல்லாம் எருவு கொண்டு போய் கொட்டிகிட்டு இருக்காங்க, டிஏபி கிடைக்கல, இன்னும் விரை விட்டுட்டு இருக்காங்க, விரை போட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு இடத்துல பயிராக இருக்குது, ஒரு இடத்துல நடுவு நட்டுட்டு இருக்காங்க, ஒரு இடத்துல விரை விட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒருங்கிணைந்த சாகுபடி அதெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அறுவடை வேறு இருக்குது இந்த லட்சணத்தில். ரைட்டுங்களா? இப்போ வந்து தென்சீன கடல்லேருந்து வர்றது இல்லாமல் நம்ம தென் மாநில மாவட்டத்தில் ஒரு சுழற்சி ஏற்பட போகுது ஆறாம் தேதிக்கு மேலே. அது வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா மன்னார் வளைகுடா ஏற்பட்டு தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழையை தர இருக்குது. மத்திய மாவட்டங்கள் விட்டுருங்க, வட உள் மாவட்டங்களில் தென் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் இந்த பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நல்ல மழையை பெற இருக்குது. இது வெப்பசலன இடிமழை தான். பதினொன்றாம் தேதி தான் ஈஸ்டர் லைஸுங்கிற இந்த கிழக்கு காற்று திரும்புது. எல்லாமே மோந்தா புயல் இழுத்துட்டு சுத்தமாகவே மாற்றி போட்டு போயிடுச்சு. இதில் வந்து நமக்கு வந்து எம்ஜேஓ மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலவை அது நமக்கு வந்து கொடுக்கல. அது ரெகுலராக அது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி சுற்றுற சுழற்சி தான், அறுபது நாள் சுழற்சின்னு சொல்லுவாங்க. எம்ஜேஓங்கிற மேடன் ஜூலியன் திருப்பி பதினஞ்சாம் தேதி தான் வருது. நமக்கு பதிமூணாம் தேதியிலேருந்து நல்ல மழை, தொடர் மழை கிடைக்க இருக்குது. எங்கள் வங்க கடலோர மாவட்டங்களில் எஸ்பெஷலி டெல்டா, சென்னை முதல் டெல்டா வரைக்கும் நல்ல மழையை கொடுக்க இருக்குது. தொடர் மழையை கொடுக்கறதுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே. நாளையில் இன்னையிலேருந்து நாளைக்கு நாளைக்கெல்லாம் நல்ல மழை சொல்லியிருக்கேன். ஏழாம் தேதி வரைக்கும் எட்டு ஒம்பது பத்து குறையும். ஏன்னா அந்த தென்சீன கடல் நிகழ்வும் இந்த அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் நிகழ்வும் இலங்கைக்கு தென்கிழக்கே அது வலுப்பெற்று அது ஆக்சுவலாக எங்கே தெரியுங்களா போகணும்? சிலோன் வழியாக குமரிக்கடல் வழியாக போகணும். ஆனால் மேற்கத்திய கலக்கம் அதை டிப் பண்ணி மேலே இழுக்க போகுது. நம்ம சார்ட்டு இதை பார்த்து வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்க. இதுதான் நடக்க போகுது. நவம்பர் பதினொன்று டு பதினேழு, பதினொன்று டு இருபத்தி ஏழு, கார்த்திகை ரெண்டு டு ஏழு, அதுதான் ஒரு புயல்னு சொல்லியிருக்கேன். நவம்பர் இருபத்தி நாலு டு இருபத்தொம்போது, கார்த்திகை எட்டு டு பதிமூணு, நவம்பர் இருபத்தி ஒம்பது டு டிசம்பர் எட்டு, கார்த்திகை பதிமூணு டு கார்த்திகை இருபத்தி ரெண்டு, டிசம்பர் பதினெட்டு டு டிசம்பர் இருபத்தி ஆறு, மார்கழி மூணு டு மார்கழி பத்து. இதில் Senyar U A E, Ditwah Yemen, Arnab Bangladesh, Murasu India, இந்த நாலு புயலும் வர்றதுக்கு இருக்குது. ரைட். இப்போ மழை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ மூணாம் தேதி கடலில் மழை இருக்குது. ஒரு அளவுக்கு புதுச்சேரி வரைக்கும் மயிலாடுதுறை வரைக்கும் வரலாம். நேத்தியே நான் வந்து போட்டு காட்டியிருப்பேன். ஒரு அளவுக்கு மேப்புக்கும் ரியல் டைம் நவுகாஸ்ட் அலர்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. ஒரு அது அறுபது கிலோமீட்டர் வித்தியாசம். இப்போ நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா மிட் நைட்டு, அதாவது பத்து மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி விடிய விடிய மழை, அதாவது விடிய விடிய மழை அஞ்சாம் தேதி காலை வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் லேசாக வெக்காளிச்சிட்டு நாலாம் தேதியை திருப்பி காட்டுறேன். திருப்பி வந்து அஞ்சாந்தேதி வெக்காளிக்குது. ஒரு ஏழு மணிக்கு மேலே அப்படியே க மேகம் களைஞ்சி போய் அஞ்சாந்தேதி மூணு மணிக்கெல்லாம் மதியமே மழை வந்துடுது. மதியமே மழை வந்து அதுவும் நள்ளிரவு வரைக்கும் தொடருது. அதாவது வந்து அப்போனா என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து நம்ம தென் மாவட்டங்களில் நம்ம மன்னார் வளைகுடாட்ட அந்த மேலடுக்கு சுழற்சி ஒன்று ஏற்பட்டுடுது. நான் நேற்று காட்டலன்னு சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி மேப்பு காட்டுது அதை. அதுதான் நேற்று நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்காக தான் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு நான் சொல்கிறது அதுதான். ஏன்னா நம்ம சந்தேகப்பட்டது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறது. அதனால் டெல்டா வடகடலோர மாவட்டங்களுக்கு இனிமேல் வந்து பெரிய வெயில்லாம் இருக்காது. மத்திய மாவட்டங்களுக்கு இருக்குது. நான் இந்த பேர் சொல்லணும், மதுரை, சேலம், கள்ளக்குறிச்சி எல்லாம் சொல்லிட்டு இருந்தால் வீடியோ பெருசாக போகும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. வடகடலோர மாவட்டங்கள், அதாவது வந்து தென் கடலோர மாவட்டங்கள் தெரியும், மத்திய மாவட்டங்கள் தெரியும். இது எல்லாமே பேர் சொல்லிகிட்டு இருக்கிறதுனால இல்லை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. வேணா வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அது பேரும் சொல்கிறேன். இன்னொரு பத்து நிமிஷம் கூட போகும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய பெரிய விஷயம் கிடையாது. அதனால் கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். மத்திய மாவட்டங்களில் மழைங்கிறது வந்து பதிமூணாம் தேதிக்கு மேலே தான். அதுக்கப்புறம் தொடர் மழை வந்து அரபிக்கடல் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரபிக்கடல் வரைக்கும் அந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் வரைய கரை கடக்க இருக்குது. நிகழ்வு வந்து எல்லாமே இனிமேல் தமிழ்நாட்டுக்கானது தான், ஆந்திராலாம் போகாது. எப்படி டிப் பண்ணி எடுத்தாலும், அதாவது தூக்கிட்டு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து மேற்கத்திய கலக்கம் ஒரு நிகழ்ச்சியை தூக்கிட்டு போனாலும் அது எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா சென்னைக்கும் இதுக்கும் வேதாரண்யத்துக்கும் நடுப்புற தான் போகும். இப்போ வந்து இந்த தாய்லாந்துக்கிட்ட ஒரு சுழற்சி ஒரு பெருசாக ரோஸ் கலரில் பெருசாக இருக்குது பாருங்கள். அது அந்த சின்னதாக இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடில், அது வந்து வங்கக்கடல்கிட்ட இருக்கிற வங்கக்கடலில் மியான்மர்கிட்ட உருவாகி வங்கதேசம் போகிற நிகழ்வு. இந்த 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 அதாவது வந்து பசிபிக் கடலில் இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கிறதுனால தான் வங்கக்கடலில் எந்த நிகழ்வுமே இல்லை. அதுக்கு காரணம் எம்ஜிஓவும் எம்ஜிஓ அங்கே போய் ஆக்டிவ் ஆகிடுச்சு. பசிபிக் கடலில் அது ஆக்டிவ் ஆகி ஃபேஸு ஆறில் இருக்குது. ஃபேஸ் ஆறில் இருந்து அங்கேருந்து நிகழ்வுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது அங்கேருந்து வங்கக்கடலுக்கு ஃபேஸ் டூவுக்கு நமக்கு பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி வந்துடும். வரங்காட்டியும் நமக்கு நல்ல மழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மியான்மர்லேருந்து ஒரு நிகழ்வு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸால் தூக்கிட்டு போக போகுது. எங்கே போகுது? வங்கதேசம் போய் அது வந்து கரையை கடக்க போகுது, இல்லை வந்து கலைஞ்சி போக போகுது தாழ்வு பகுதியாக. ரைட்டாக? இப்போ தாழ்வு பகுதியாக தான் இருக்குது. தாழ்வு மண்டலமெல்லாம் மாறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கரை ஓரத்திலேயே அது போ ட்ராவல் பண்ணி போக போகுது. ரைட்டுங்களா? இது வந்து எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம்னா, சுத்தமாக மழை இல்லாதது வந்து மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மட்டும்தான். டெல்டா கரையோர மாவட்டங்களில் வந்து இன்னையிலேருந்தே மழை இருக்குது, மாலை இரவு இடிமழை. ரைட்டுங்களா? அப்புறம் பை பதிமூணாம் தேதி ப பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியிலேருந்து தொடர் மழை இருக்குது. அதனால் ரெண்டு நிகழ்வுமே வந்து அது கடந்து அரபிக்கடலுக்கு போகிறது நிச்சயம். அதில் எதுனா அதனால் மத்திய மாவட்டங்களில் பதிமூணாம் தேதிக்கு மேலே ப பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதிக்கு மேலே மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து இந்த பிலிப்பைன்ஸுக்கிட்ட அந்த சுழற்சி சுற்றிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அதனால தான் மேற்கு காற்று அங்கே இழுக்கப்படுது. காரணம் சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன் அதை. மேற்கு காற்று ஏன் கிழக்கு காற்று வரலன்னா மேற்கு காற்று இழுக்கப்படுது. டைப்போன் கால்ம கல்மேகி, அதாவது டினோன்னு சொல்லிட்டு பிராக்கெட்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். நூற்றி முப்பது நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு அது வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து லாவோஸ் வழியாக தென்சீன கடல் வழியாக வருது. தென்சீன கடலுக்கு வந்து பாங்காக் லாவோஸ் வந்து வியட்நாம் தாண்டி வந்து அதுக்கப்புறம் இதனுடைய வலுவிழந்த பகுதி தான் நமக்கு வந்து வங்கக்கடலில் நான் இன்னொரு புயல்னு சொன்னல, திருப்பியே இது ரீமெர்ஜ் ஆகி புயலாக மாறப்போகுது. விஷயம் புரிஞ்சிட்டிங்களா? ஏன் இப்போ மேற்கு காற்று அடிக்குதுன்னா அதுக்கு காரணம் இதுதான். கிழக்கு காற்றை விடலை, இந்த பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு அந்த காற்றை இழுத்துக்குச்சு. ரைட்டுங்களா? அதுவும் இல்லாமல் எம்ஜிஓவும் இல்லை, வெப்ப நீராவியை பூஸ்ட் பண்ணி விட முடியலை. அதனால் இந்த நிகழ்வுலாம் முடியறதுக்கு எப்போ ஆகும்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி ஆகிடும். அதுக்கப்புறம் எம்ஜிஓ வந்துடும். இப்போ வந்து பதினொன்றாம் தேதியே மழை பெய்யும்னு சொல்கிறீங்களே, எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நிகழ்ச்சி நிகழ்வை போடுற பாருங்க. பிலிப்பைன்ஸ்லேருந்து அப்படியே லாவோஸு அப்படியே வந்து இதுக்கு வந்துடுது. மியான்மர் வந்து ஆமாம் லாவோஸ் வருதுங்களா? லாவோஸ் வந்து தாய்லாந்து வந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக வந்து கீழே இறங்கிடுது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் தான் அது வந்து வலுவடைய போகுது. இது வந்து இது ஜூம் எர்த் மேப்பு வேணால் நீங்கள் வந்து எடுத்து போட்டு பார்த்துக்கலாம். இதனால தான் நமக்கு வந்து மேற்காற்று இது முடிஞ்ச பிறகு தான் நமக்கு ஈஸ்டர்லைஸுங்கிற கிழக்கு காற்று வடகிழக்கு காற்று வீசும். அதான் இது மாதிரி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்களே. இது வந்து இதான் அதாவது வந்து ஒரு ஒரு மோசமான முன்னுதாரணமாக இந்த வருட வானிலை வந்து பேசப்படுது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து பல குழப்பங்கள். ஆனால் டெல்டா கரையோரங்களில் மழை கிடச்சிடுது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மத்திய மாவட்டங்கள்லாம் பயப்படுறாங்க, குளத்துல தண்ணி இல்லை, வறட்சியாக போயிடுமோ, வேதாரண்யெல்லாம் அவங்களாம் பயப்பட தேவையே கிடையாது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு நிச்சயமாக மழை பெஞ்சிரும், அவங்கெல்லாம் பயப்பட வேணாம். மத்திய மாவட்டங்களில் கொங்கு பகுதிகளில் அவங்கெல்லாம் பயப்படுறதுக்கு நியாயம் இருக்குது. ஆனால் அவங்களும் இன்னொரு பத்து நாள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நிச்சயமான மழை இருக்குது. எதுவும் கருகி போகாமல் கொஞ்சோண்டு உயிர் விட்டு காப்பாற்றுறீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மழை இருக்குங்கிறத திரும்ப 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 சொல்லிக்கிறேன். ஒரு நம்பிக்கைக்காக இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு மழை இருக்குது, பயப்படாதீங்க, ரைட்டுங்களா? இப்போ வந்து மூணு டு பத்து மியான்மர்லேருந்து வங்கதேசம் போகிற நிகழ்வு. இது ஏன் இது இவ்வளோ விளக்கமாக இவ்வளோ நீண்ட காணொலியாக உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன்னா, எங்கே பார்த்தாலும் இது ஒரு பேசு பொருளாகவே ஆயிடுச்சு. வடகிழக்கு பருவமழை அவ்வளோதாங்க, பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு, இனிமேல் பெய்யாதுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நிச்சயமாக பெய்யும். மத்திய மாவட்டங்களுக்கும் பெய்யும். வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் தான் எனக்கு இனிமேல் தே இனிமேல் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எப்படி என்னன்னா எல்லா நிகழ்வுமே ஐடிசிஎஸும் கீழே இறங்கிடுச்சு, இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனும் கீழே இறங்கிடுச்சு, எம்ஜேஓவும் இனிமேல் எவ்வளோ டிப் பண்ணி கீழே எம்ஜே இது இழுத்தாலும், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இழுத்தாலும் அது சென்னையை தாண்டி மேலே போகாது. அதனால் சென்னைக்கும் பாதிக்கும் மழை இருக்கிறது, டெல்டாவுக்கும் பாதிக்கும் மழை இருக்கிறது. இரண்டு நிகழ்வுகள், தாழ்வு மண்டலமோ புயலோ ரெண்டு அடுத்தடுத்து வரும். அதாவது தொடர்ந்து இடைவிடாமல் சாத்து சாத்துன்னு சாத்தும், அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. தொடர் மழை ஒரு ஆறு நாள் ஏழு நாளாக தான் இருக்கும், இடைவிடாத மழை. அதாவது வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி ஐம்பது சென்டிமீட்டர் மழையில் ரொம்ப குறைச்சலாக வச்சுட்டா கூட நாற்பது சென்டிமீட்டர் மழை இந்த நவம்பர் இறுதிக்குள்ளே பேஞ்சிட்டு போயிடும். பதினேழு டு இருபத்தி நாலு, நாம் பத்து டு பதினேழு பார்த்தீங்களா, அப்புறம் பதினேழு டு இருபத்தி நாலு பாருங்கள். அதனால் ரெண்டுமே டெல்டாவுக்கு தான். அதாவது வந்து எந்த இடத்த கரை கடக்க போகுது, தாழ்வு மண்டலமாக இருந்தால் பறந்துருக்கும், புயலாக ஆயிடுச்சுன்னா ஒரு குறுகிய பகுதி இன்னொரு எழுபது எண்பது கிலோமீட்டர் குறையும், அவ்வளோதானே தவிர அதனுடைய தாக்கம் எங்கே பார்த்தாலும் இருக்கும், காற்று பாதிப்பு இருக்காது. ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலில் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன நியாயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதனால் வானிலை என்பது சட்டென்று மாறும். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற உலகளாவிய வானிலை மாற்றத்தில் இதெல்லாம் சர்வ சாதாரணம். இனிமேல் தெரிஞ்சுப்பீங்க. இன்னும் பத்து நாள் கழித்து நிச்சயமாக நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. இது ஏன்னா நீங்கள் ரெண்டு மூணு நிறையா வாட்டி பார்த்துருப்பீங்க என்னுடைய வானிலையை. நீங்கள் வந்து இது சரியாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இது சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எல்லாருக்கும் போய் சேரும். சேர்ந்தாதான் இந்த உண்மையான நிலைமை உங்களுக்கு தெரியும். பயப்படாதீங்க, தயவு செய்து பயப்படாதீங்க. தென் மாவட்ட மக்கள், மத்திய மாவட்ட மக்கள், அவங்களுக்கு வட மாவட்டங்கள், வட உள்ள மாவட்டங்கள் கொஞ்சம் பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நிச்சயமான மழைங்கிறது இருக்குது. இன்னையிலேருந்து வெப்பசலன மழை ஆரம்பிச்சிடும். பது எட்டு ஒம்பது பத்து மழை குறையலாம். பதினொன்றாம் தேதியிலேருந்து தொடர் மழை, நிகழ்வு மழை ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து மாத கடைசி வரைக்கும் டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. இது வந்து எம்ஜிஓ வந்து சிக்ஸ்த்து பேஸில் இருக்குது. அடுத்து ஒரு லேசாக வந்துச்சுன்னா செகண்ட் பேஸுக்கு பதினாலாம் தேதி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சின்ன ஒரு நிகழ்வுமே பெருசாக மழை தரும். சின்ன ஒரு நிகழ்வுமே பூஸ்ட் பண்ணிடும். லேசாக பலூன் மாதிரி அப்படியே பூஸ்ட் பண்ணி கொடுத்துரும். பூஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு நல்ல ஒரு ஒரு சாதாரண தாழ்வு பகுதி கூட புயலாக மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிக மழை தரும் நிகழ்வுகளை கொடுக்கும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.